நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 29ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7 மணி. முக்கியமான மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி இது. ஒரு பக்கம் அகதிகளை அவர்கள் டிபோர்ட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் யூகேக்கு டெம்பரரி விசா கொடுத்து வேலை செய்பவர்களை அழைக்கிறார்கள். இது ஆண்டாண்டு காலமாக இருக்கின்ற ஒரு விஷயம், பலருக்கு இது தெரியாத விஷயம். இதுல யார் யாரெல்லாம் இங்க வரலாம் என்பது தொடர்பாக நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். கிட்டத்தட்ட 82 நடுத்தர திறமையான வேலைகள் குறித்த புதிய அறிக்கையை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கிறது. இப்ப யுனைடெட் கிங்டம் இப்ப இடம்பெயர்வு ஆலோசனை குழு MAC என்கின்ற இந்த ஆலோசனை குழு தற்காலிக விசாவுக்கு வெளிநாட்டினரை தகுதிப்படுத்தக்கூடிய 82 நடுத்தர திறமையான வேலைகள் குறித்த புதிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இது இங்க உள்ள தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்கிறது என்று ஹோம் ஆபீஸ் தற்பொழுது சொல்கின்றது. பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்து நாட்டிற்குள் இடம்பெயரும் நபர்களை நிர்வகிப்பதற்கான அரசாங்க முயற்சிகளின் ஒரு பகுதியாக இது இருக்கிறது. இங்கிலாந்து பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு அவசியமான முக்கிய விஷயங்களை உள்துறை அலுவலகம் அடையாளம் கண்டிருக்கிறது. முக்கிய வேலைகளை உள்துறை அலுவலகம் அடையாளம் கண்டிருக்கிறது. பார்த்தால் ஆச்சரியப்படுவீர்கள். இந்த அறிக்கையில MAC சொல்லுது 82 வேலைகள் பிரிட்டன்ல பற்றாக்குறை இருக்கிறது மற்றும் இது முதல் கட்ட மதிப்பாய்வில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டினருக்கு இங்க வாரண்டா B1 நிலை தேவையான ஆங்கில மொழி புலமை கட்டாயம் தேவை, பேச வேணும். அது தொடர் B1 நிலை, B1 கட்டாயம் ஆங்கில புலமை இருக்க வேண்டும். இப்ப வெளிநாட்டினர் இங்க வாரண்டா யூகேக்கு குறுகிய காலத்துக்கு வேலை செய்ய அனுமதிக்கும் புதிய வழியாக இது இருக்கிறது. இந்த விசா நல்லா விளங்கிக்கோங்க, 3 தொடக்கம் 5 ஆண்டுகள் மட்டுமே இது நீடிக்கும். ஆனால் நிச்சயமாக PR கிடைக்காது. நிரந்தர வதிவிட உரிமைக்கு இது வழிவகுக்காது. வேலை செய்தமா, சம்பாதிச்சமா, ஊருக்கு அனுப்பினமா, போனோமா என்றுதான் இருக்க வேண்டும் என்று ஹோம் ஆபீஸ் சொல்கிறது. தற்காலிக பற்றாக்குறை பட்டியல் இந்த குடியேறிகளை குறிவைத்து குறிப்பிட்ட தொழில்களுக்கான தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்கான வழிகள் இது என்று UK அரசு தற்பொழுது நம்புகிறது. அது வெறுமனே 3 தொடக்கம் 5 ஆண்டுகள் மட்டுமே விசா வழங்கப்படும். மேலும் அவர்கள் தொடர்ந்து தங்க முடியாது. திறமையான பணியாளர்கள், உயர் திறமையான RQF 6+ என்று அதற்கு சொல்வார்கள். அவர்களுக்கு அவர்கள் இங்க வந்து வேலை செய்யலாம். சில நேரங்கள்ல தொடர்ச்சியாக ஒர்க் பர்மிட்ல தங்கக்கூடியதாக இருக்கும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொறியியல் தொழில்நுட்ப வல்லுநர்கள், வெல்டிங் பண்ணுகின்றவர்கள், புகைப்பட கலைஞர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள், மேலாளர்கள் போன்ற வேலைகள் இங்கே இருக்கின்றன. இது மதிப்பாய்வின் முதல் கட்டம் என்று ஹோம் ஆபீஸ் சொல்கின்றது. இரண்டாம் கட்டம் ஜூலை மாதம் 2026ல இருந்தான் தொடங்கும். இப்பொழுது இருக்கின்ற வேலைகளை நான் சொல்றேன், பார்த்தீங்கன்னா இலகுவாக இருக்கும். உங்களுக்கு முடியுமென்றா இங்க வந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். இறுதி பட்டியல் எந்த வேலைகள் உள்ளன என்பதை நான் இப்பொழுது சொல்கின்றேன். அந்த வேலைகள் வந்து முடியுமா என்று பாருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 82 வேலைகள் இங்கே இருக்கின்றன. 3 to 5 years தான் விசா. ஆகவே மேனேஜர்ஸ் இன் லாஜிஸ்டிக்ஸ், அது வந்து இப்ப இந்த கப்பல் மற்றும் விமானங்கள்ல லாஜிஸ்டிக் கம்பெனி இருக்கு தானே, அந்த ஏற்று இறக்குற கம்பெனிகள், அந்த கம்பெனியில மேனேஜர்ஸ் தேவைப்படுது. அடுத்தது டிரெக்டர்ஸ் இன் கன்சல்டன்சி சர்வீஸ், அதுலேயும் ஆட்கள் தேவைப்படுது. Laboratory technicians, electrical and electronics technicians, engineering technicians, building and civil engineering technicians தேவைப்படுது. குவாலிட்டி அஷூரன்ஸ் டெக்னீஷியன்ஸ், ஏன்னா quality assurance technicians, planning process and production technicians, science engineering and production technicians. மற்றது வந்து அடுத்தது வந்து CAD, drawing and architectural technicians, IT operation technicians, IT user support technicians, database administrators and web content technicians, medical and dental technicians, artist, authors, எழுத்தாளர்கள், ரைட்டர்ஸ் அண்ட் டிரான்ஸ்லேட்டர்ஸ், மொழிபெயர்ப்பாளர்கள், actors, entertainers and presenters, dancers and choreographers, musicians, photographers, audio visual and broadcasting equipment operators, அது மிக குறைவாக இருக்கிறார்கள், அவர்களையும் தேவைப்படுகின்றார்கள். இன்டீரியர் டிசைனர்ஸ், இப்ப உள் வீடுகளுக்கு ஆபீஸ்களுக்கு அழகு செய்பவர்கள். மற்றது clothing, fashion and accessories designers, design occupations, NEC என்று சொல்கின்றார்கள். Ship and hovercraft officers, legal associate professionals, insurance underwriters, அவர்களையும் எடுக்கிறார்கள். Insurance underwriters, financial and accounting technicians, financial accounting managers, estimators, valuers and assessors, project support officers, data analyst, business associate professional, business sales executive, marketing associate professional, sales accountant and business development managers, human resource and industrial relation officers, information technology trainers, inspectors of standards and regulation. இப்போ உதாரணத்துக்கு ஃபுட் குவாலிட்டிகள் செக் பண்றார்கள் அவர்கள், health and safety managers and officers, credit controllers, book keepers, payroll managers and wages clerks, financial administrative occupation NEC என்று சொல்கின்றார்கள், pension and insurance clerks and assistants, ODA administrative occupation, company secretaries and administrators, sheet metal workers, metal plate workers, welding traders, pipe fitters, plumbers போன்றாக்களுக்கும் தேவைப்படுது. இப்ப metal machine operators, metal working production and maintenance fitters, air condition installers and repairs, vehicle technician, mechanic and electricians, aircraft maintenance and related trades, boat and ship builders and repairs, electrician and electrical fitters, telecom and related network installers and repairs, TV, video and audio service and repairs, computer system and equipment installers and service, security system installer and repairs, electrical service and maintenance repairs, electrician, painters and decorators, glass and ceramic makers, chemical and related process operatives, energy plant operatives, water and sewage plant operatives என்று இவ்வாறான 82 வகையான வேலைகளை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் ஹோம் ஆபீஸ் வெப்சைட்ல போயிட்டு இந்த வேலைகளை பார்க்கலாம். எந்தெந்த வேலைக்கு நீங்கள் தகுதி, எந்தெந்த வேலை உங்களுக்கு தகுதி, எந்தெந்த வேலைக்கு நீங்கள் வரலாம் என்று அதை பார்க்கலாம். அடுத்தது முக்கியமாக இந்த TSL visa மற்றும் ODA இருக்குத்தானே, இதுக்கு இங்க வரக்கூடியவர்களுக்கு 3 தொடக்கம் 5 ஆண்டுகள் நிலையான காலத்திற்கு விசா தரப்படும். ஆனால் எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை. நீங்க எந்த விதமான பணமும் அரசாங்கத்திலிருந்து எடுக்க முடியாது. திறமையான பணியாளர்கள் பாதைக்கான முக்கிய கட்டணங்கள் விசா விண்ணப்ப கட்டணம், குடிவரவு சுகாதார கூடுதல் கட்டணம் கட்ட வேண்டும். இங்க வந்து NHSக்கு காசு கட்ட வேணும். மற்றது குடிவரவு திறன் கட்டணம் கட்ட வேணும். இந்த விசா கட்டணம் விண்ணப்ப செயலாக்க செலவை ஈடுகட்டும் மற்றும் பரந்த குடியேற்றம் மற்றும் எல்லை சேவைகளுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் கொடுக்க வேண்டும். இந்த கட்டணங்கள் முதலாளிகள் வெளிநாடுகளில் உள்ள தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவதை ஊக்கப்படுத்துவதற்காக இருந்தாலும் கூட TSL முக்கிய நோக்கம் விசா முறையின் மீதான கட்டமைப்பு சார்ந்திருப்பதை குறைப்பதாகும் என்று அரசாங்கம் சொல்கிறது. இதன் விளைவாக TSL கட்டணங்கள் திறமையான தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. டிசம்பர் 2025க்கான TSL தொழிலாளர்களுக்கான சம்பள வரம்பை உள்துறை செயலாளர் மறு ஆய்வு செய்வார் என்ற ஒரு குறிப்பையும் போட்டிருக்கின்றார்கள். ஆங்கில மொழி விசாவுக்கான தேவைகளில் ஒன்று. மேலும் நீங்கள் திறமையான தொழிலாளர் விசாவுக்கு நீடிக்க விரும்பினால் உங்களுக்கு B2 நிலை ஆங்கில மொழி தேவைப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். ஆனால் இப்ப கார்பெண்டர்ஸ் எல்லாம் வரலாம், பைப் செய்கிறாக்கள் எல்லாம் வரலாம். ஆனால் வந்து 3 to 5 அந்த அந்த வருஷத்துக்குள்ள வேலையை முடித்துட்டு வீட்டுக்கு திரும்பி போயிடணும். இங்க வந்து PR கிடைக்க மாட்டாது என்பதுதான் இந்த தகவல். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நம்ம.